அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. புனித குர்ஆனில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பிரகடனம் செய்கிறான். அல்லாஹுவின் பள்ளிவாசல்களில் அவனது பெயரை நினைவுகூர்வதற்கு தடையை ஏற்படுத்தி அவற்றை அழிக்க முயல்பவனை விட பெரிய அநீதி இழைப்பவன் யார்? அவர்களுக்கு இவ்வுலகில் இழிவும் அவமானமும் மறுமையில் வேதனையான தண்டனையும் கிடைக்கும். இந்த தெய்வீக வசனம் நேரடியாக நிறைவேறுவதை நாம் பாபர் மசூதியின் வரலாற்றில் காண்கிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு இந்தியாவின் அயோத்தியில் நூற்றாண்டுகள் பழமையான பாபர் மசூதி வன்முறையில் ஈடுபட்ட கும்பலால் இடிக்கப்பட்டது. இந்த அநீதமான செயலுக்கு தலைமை தாங்கியவர்கள் நாடு முழுவதும் ரத யாத்திரைகளையும் கலவரங்களையும் ஏற்பாடு செய்து மக்களை வெறுப்பின் பாதையில் வழிநடத்தினர். ஆனால் அல்லாஹுவின் நீதி ஒருபோதும் தாமதிப்பதில்லை. இவ்வுலகிலேயே அவர்களுக்கு அவமானம் கிடைப்பதற்கான ஆதாரங்களை இன்று நாம் காண்கிறோம். பாபர் மசூதியை இடிக்க தலைமை தாங்கியவர்கள் எல் கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி போன்றவர்கள் இன்று அவர்களது சொந்த ஆதரவாளர்களாலேயே புறக்கணிக்கப்படுகின்றனர். ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு அவர்கள் அழைக்கப்படாத நிலை. இதுதானே குரான் கூறிய இவ்வுலகில் இழிவு. அவர்கள் இவ்வுலகில் அவமானத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர்களது பெயர் இன்று ஒற்றுமையின் அல்லது அமைதியின் அடையாளமாக இல்லை, மாறாக பிரிவினைவாதத்தின் மற்றும் வெறுப்பின் அடையாளமாக மாறியிருக்கிறது. மறுமையில் அல்லாஹுவின் நீதிமன்றத்தில் ஒரு கொம்புள்ள ஆடு கொம்பில்லாத ஆட்டை அநியாயமாக தாக்கியதற்காக விசாரணை நடைபெறும். உனது கொம்பால் எனது படைப்பை ஏன் துன்புறுத்தினாய் என்று இறைவன் கேட்பான். அந்த நீதிமன்றத்தில் எந்த அநீதி செய்பவனும் தப்பிக்க முடியாது. பள்ளிவாசல்களை இடித்து அல்லாஹுவின் பெயர் நினைவு கூறப்படுவதற்கு தடையை ஏற்படுத்தியவர்களுக்கு வேதனையான தண்டனை தான் தீர்ப்பாக இருக்கும். பாபர் மசூதியின் இடிப்பு ஒரு முஸ்லிமின் இதயத்தில் வேதனையின் காயமாக உள்ளது. ஆனால் அல்லாஹுவின் வாக்குறுதியில் நாங்கள் உறுதியாக நம்பிக்கை கொள்கிறோம். இவ்வுலகிலும் மறுமையிலும் நீதி நிலைநாட்டப்படும். பாபர் மசூதி முஸ்லிம் சமூகத்தின் கைகளுக்கு மீண்டும் கிடைக்க வேண்டும். அதற்காக நாங்கள் பிரார்த்திக்கிறோம். யா அல்லாஹ், பாபர் மசூதியை முஸ்லிம்களின் கைகளுக்கு மீண்டும் திருப்பித் தருவாயாக. அநீதி இழைத்தவர்களுக்கு அவர்களது செயல்களின் பலனை வழங்கி உனது நீதியை வெளிப்படுத்துவாயாக. ஆமீன். அல்லாஹுவின் பள்ளிவாசல்களை இடிப்பவர்களுக்கு இவ்வுலகில் இழிவும் மறுமையில் கடுமையான தண்டனையும் கிடைக்கும் என்று குரான் தெளிவாக கூறுகிறது. பாபர் மசூதியின் வரலாறு இந்த தெய்வீக வசனத்தின் உயிருள்ள ஆதாரமாக உள்ளது. நீதி தாமதித்தாலும் அது நிச்சயமாக நிலைநாட்டப்படும். அல்லாஹுவின் வாக்குறுதி ஒருபோதும் வீணாகாது. அல்லாஹுவின் உதவி மிக அருகில் உள்ளது.